உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மேட்டுமலை வரமுறைகள் அவர்களை காணித்தால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து திரும்ப என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தற்சமயம் வண்டவாசி வடநாச்சியம் துணையோடு ரோஜா வண்டவாசி வடநாச்சியம் துணையோடு ரோஜா வேலை களமிறக்கப்பட்டது.
அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் இருக்கின்ற கள்ளம்பட்டி சாயக்காரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ ஆலங்குளம் ஏ விளாக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக விழாக்குளத்தில் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு ஏ விளக்கு ஐயனார் கோயிலுடைய புகையெடுப்பு விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு நம்முடைய சிவகங்கையினுடைய ராணி மலையாள நாச்சியார் அவர்கள் துவங்கி துவக்கப்பட்ட நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி நாச்சியம்மன் துணையோடு ரோட்டா காலை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணலூர் வைக்கப்பட்ட குணாவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கிராம ஏ விழாக்குளம் கிராம பொறுப்பாளர்கள் கணேசன் அவர்கள் விழாமடிக்கு கொண்டு கிராம பொறுப்பாளர்கள் விழாமடிக்கு கொண்டு கேட்டுக்கொள்கின்றார். நீங்கள் எல்லாம் நாளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விளாக்குளம் நலவாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நிலைநிறுத்த ஐயனார் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் மாபெரும் வடமாடு திருவிழாவே சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட நாச்சியார் அம்மா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே
எல்லாரும் கொண்டு வராங்க. கடைசி நேரம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்று நிமிடம். அப்போ சப்சிடி வராத இருக்கிறான். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மேற்குமலை தர்மலிங்கம் அவர்களது வாரிசாலை ராஜ கம்பீரமான வேகத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. மேற்குமலை தர்மலிங்கம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கள்ளம்பட்டி சாலக்காரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? என்ன நீங்கள் ஆகவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மேட்டுமடை தர்மலிங்கம் அவர்களுக்கு யாருக்கு யாருக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். ஏங்க மாத்திர ஜோர கைக்கு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி விடுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான கூட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேட்டுமடை தர்மலிங்கம் அவர்களது வாரிக்கால் ராஜ கம்பீரமான கூட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் திருப்பி தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாலக்காரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான கூட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேட்டுமடை தர்மலிங்கம் அவர்களது வாரிக்கால் ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மேட்டுமலை கருமலிங்கம் அவர்கள் காலைக்காய் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக
திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விழாக்குளத்தில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நிலைவரத்து ஐயனார்களுடைய பிறவி எடுத்த விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நாடு ஏ விளாக்குளம் ஏ விளக்கு ஐயனார் துணையோடு வந்தவாசி அழகராசியம்மன் துணையோடு ஓட்டா காலை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலைகளை கட்டாயம் பிடித்தே தீரும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் இருக்கின்ற கள்ளம்பட்டி சாயக்காரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? எங்க பார்க்கிற சோழ கைக்கு உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மறுபடியும் மேட்டுப்பட்டி குறைவாக ஆயத்தப்படுத்துகிறார். அந்த காலையெடுப்பதற்கு கள்ளம் வீரர்கள் என்பதை மருத்துவ வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் விழாக்குளத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நிலவிளக்கு ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுத்த விழாவினை முன்னிட்டு முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வாரி சிவகங்கை மாவட்டம் அருள்மிகு நிலைவிளக்கு ஐயனார் துணையோடு
மாட்டுகள் மேலுமறை மேட்டுமறை தர்மலிங்கம் அவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்து தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாலக்காரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் மேட்டுமலை தர்மலிங்கம் அவர்களை காணித்தால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் பிடித்து திரும்ப என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளப்பட்டி சாயக்காரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா, சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். ஏகமாத்திரம் தூர கைது உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மேட்டுமலை தர்மலிங்கம் அவர்களது காலைத்தால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார் மேட்டுமலை தர்மலிங்கம் அவர்களது காலைத்தால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணிமலை மேட்டுப்பட்டி குணாகாலை கையில் வீரர்கள் நம்பர் இல்லையா? கையில் வீரர்கள் நம்பர்.